இப்போ இப்போதான் நீ புதுசாக ஆட்டோ ஓட்டுறியாண்ணா?
சார் இதுக்கு முன்னாடி நான் வந்து பஸ் ஓட்டியிருந்தேன் சார். அது இந்த லைன் பஸ் ஓட்டியிருந்தேன்.
இல்லையே, நீ பேசுறதே சரியில்லையேப்பா.
சரி,
தப்பா தப்பா தப்பான்றிய. ஆட்டோ ஓட்டுறியா, கரெக்டாக எடுத்துன்னு போய் சேர்த்துறியாண்ணா?
அதெல்லாம் கவலைப்படாதீங்க சார், கில்லி மாதிரி போவோம் சொன்னோம்லாம். சார் நம்ப மாட்டீங்க, பாரிஸ்லேருந்து கூடுவாஞ்சேரிக்கு அரை மணி நேரத்தில் போயிருக்கேன் சார் நான்.
ஆ ஆ பாரிஸ்லேருந்து கூடுவாஞ்சேரி. அப்போ நீ பறந்து தான் போக போல. இது உன் ஆட்டோவில் போனால் சேஃப்டியான்னு தெரியல எனக்கு.
ஆ ஏ என்ன சார் ஓட்டுறது பார்த்தாலே தெரில உங்களுக்கு.
எங்கே நீ ஓட்டுற? சாட்சி கீச்சி ஓட்டுறியா வண்டியா?
ரோடு சரியில்லை சார், நான் சார் பண்ணுறது? ரோடு நானா சார் இங்கே வந்து இதெல்லாம் பண்ணேன்?
ரோடு சரியில்லையா? ஏப்பா நல்ல ரோடாக பார்த்து நல்ல ரோடாக பார்த்து போனோம் தம்பி.
நானா இருந்தால் அந்த ரோடெலாம் போட்டிருப்பேன். நல்ல ரோட்டில் போகலாம் சார், நல்ல ரோட்டில் போனால் டிராஃபிக்காக இருக்குது.
சரி,
உங்களுக்கு சீக்கிரம் கொண்டு போய் சேர்க்கணும்னா ஷார்ட்கட்டில் தான் போக முடியும்
ஷார்ட்கட்டில் தான் போவியா?
சார். நம்மளை நம்பி வந்துட்டீங்கல்ல, நம்ம பாஷா ரஜினி மாதிரி நம்ம சல்லுன்னு தரமாக கொண்டு போய் விடுவோம்.
ஆ நீ ஆ சரி சரி சரி, நீ பேசினே இருக்காத.
நம்பிக்கையாக வந்து உக்காருங்க.
வேற என்கிட்ட வேற ஃபோனை குத்து எடுக்க சொல்கிற. யாத்துக்குப்பா என்கிட்ட ஃபோனை குத்து எடுக்க சொன்னா? எதனா யூடியூப் சேனல் வச்சுக்கிறியாண்ணாப்பா?
அதெல்லாம் இல்லை சார், நீங்கள் வேற ஊரில் ஆட்டோ ஓட்ட சொன்னா நம்ப மாட்றானுங்க, சவாரி கூட மாட்றாங்க.
ஆ ஆ
வீடியோ எடுத்து போட்ட ஒரு நாலு பேர் கூப்பிடுவாங்களா சவாரிக்கா?
அது கரெக்டு தான்ப்பா. அது வேலை என்ன வேற, நான் சவாரிப்பா, என்ன ஏன்பா பிடிக்க சொல்கிறேன்? இதெல்லாம்
இது என்ன சார் பண்ணுறது? கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார். நான் தான் உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா காசு கேட்டேனா?
ஹெல்ப் பண்ணணுமா?
கிடையாது இல்லை, அதுக்கு பதிலாக ஹெல்ப் பண்ணுங்களா?
எக்ஸ்ட்ரா காசு கேட்பியா வேற?
என்ன பண்ணுறது
நீ ஆட்டோ ஓட்டுறதுக்கு நான் ஏன்பா எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கணும்? எனக்கு மே இல்லை இதுவில் ஆப்பில் என்ன காட்டுதோ அந்த காசு கொடுக்க போகிறேன் நான்.
சார்? அது கரெக்ட் தான் சார். நான் யார்கிட்டயும் எக்ஸ்ட்ராலாம் வாங்குறது கிடையாது சார். நம்மளாம் யூடியூப்ல எவ்வளோ நல்ல நல்ல விஷயம் போடலாம்.
எப்பா அப்போ ஆ சரி.
திங்கிறது, தூங்குறது, தங்குறது, இந்த தர்பூசணி திங்கிறது, இதெல்லாம் போட்டு ஃபேமஸ் ஆனால் இப்போ கலாய்க்க தான் செய்வோம்.
ஆ நீயே இப்போ என்னை பிடிக்க சொல்கிறது பார்த்தா கேமராவை கஸ்டமரும் கூட பார்க்காம என்கிட்ட ஃபோனை குத்து புடிச்சின்னு வா, அது வந்து ஊரில் இருக்கிறவன் நம்ப மாட்டான் அப்படி இப்படின்னு பேசுறியே, அதுவே எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது.
நான் நான் யூடியூப் சேனல்லாம் இல்லை சார், நம்ம ரசிகர்கள் நம்மளை வீடியோ பிடிச்சி போட்டுறாங்க சார். நம்ம ஃப்ரெண்டுங்களாம் இருக்காங்களா
என்ன என்ன ரசிகர் யார் நீ? என்ன ரஜினியா இல்லை யார் நீ?
சார். ரஜினிக்கு அடுத்து ஸ்டைலாக வண்டி ஓட்டுறது நாங்கள் தான் சார்.
ஸ்டைலா வண்டி ஓட்டுறியா?
சும்மா ஸ்டைலாக வண்டி ஓட்டுங்க. இந்த மாதிரிலாம் யாரா ஓட்டுவாங்களா ஊருல? அப்படின்னா வீடி வீடியோ என்ன கூப்பிட்டுமா பாருங்களா?
ஏப்பா ஏப்பா பார்த்துப்பா தம்பி, பார்த்து. ஆ வேணாம் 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 தம்பி, பொறுமை பொறுமைப்பா, பார்த்து பத்திரம்பா.
ஆ சார், நம்மளை பற்றி உங்களுக்கு தெரியாது. நம்மலாம் அப்படியே சும்மா ஆ ஆ அதான் சார், பொறுமையாக தான் சார் போகிறாங்க.
அப்பா குடும்பஸ்தம்பா நானே. ஐயோ நீ வேற எப்படி?
ஸ்பீடு கூட போகிறாங்க, இருபத்தஞ்சி முப்பது தாண்டா போகுது நம்ம வண்டியை.
ஆ சரி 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 சரி
அதெல்லாம் நம்ம ஆளு நம்ம லட்சுமி பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துருவாங்க, கவலைப்படாதீங்க.
சரிப்பா சரிப்பா. படையப்பா படத்தில் சொல்கிற மாதிரி சொல்கிறப்பா நீ.
அது படிக்காத பண்றது சார். பார்த்தீங்களா, நீங்களே தூணீங்களா?
அப்படியா? சரி இல்லைப்பா, நமக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லைப்பா, நம்ம வந்து படிக்காத ஆளுப்பா.
யா சரியா, படிக்கலன்னா என்ன இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
ம் சரி, நீ பத்திரமா நான் ஏற்றின்னு போய் சேர்த்துரு. இந்த ஃபோனை வேற கையில் குடுத்துட்டு ரொம்ப நேரமாக பிடிச்சினே இருக்கிற.
கொஞ்ச நேரம் முடியும் சார். அதை வந்து இவங்க இறங்குறடா, அதுக்கும் பிடிச்சிட்டு போங்க சார்.
என்னது இறங்க இறங்க பிடிச்சின்னு போனோமா?
நான் தான் எக்ஸ்ட்ரா காசு கேட்கல, ஹெல்ப் பண்ணுங்க சார்.
என்னப்பா நீ ஆரம்பத்துலேருந்து எக்ஸ்ட்ரா காசை பற்றியே பேசினுக்கிறியா? எக்ஸ்ட்ரா காசு வேணா கூட வாங்கிக்கப்பா.
சார் நீங்க என்ன சொன்னீங்க ஏறும்போது?
ஆ
தம்பி எல்லாரும் எக்ஸ்ட்ரா காசு கேட்கறாங்க, நீ மட்டும் எப்படிப்பா வர, நல்ல நல்ல மனுஷனா இருக்கீங்கன்னு சொன்னீங்களா இல்லையா?
அதுக்காக நீ என் கையில் போனை குத்து போனை போட்டோ எடுக்க சொல்லுவியா நீ?
ஆ அதான் சார், ஒரு உதவிக்கு உதவி.
என்ன உதவி எனக்கு? நீ என்ன உதவி செய்கிற நீ?
அதான் எக்ஸ்ட்ரா காசு தரணும்ல சார். நீங்க அங்கிருந்து போறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிருக்கும்.
எக்ஸ்ட்ரா
நான் உங்களுக்கு ஷார்ட் கட்ல பாருங்க இருபது நிமிஷத்துல கொண்டு வந்துட்டேன். இதை நீங்க நம்புறீங்களா இல்லையா? இப்ப ஃபுல்லாக.
இல்லை ஐயோ தம்பி, நீ எக்ஸ்ட்ரா காசு கூட வாங்கிக்கோ.
ஆ
இந்த வீடியோ எடுக்கிற வேலை என்கிட்ட வச்சுக்காத.
சாரி சார், கோச்சிக்காதீங்க, கட் பண்ணி கொடுத்துருங்க சார்.
கட் பண்ணி கொடுத்துட்டுமா?
ஆ, கட் பண்ணி கொடுங்க.
சரிப்பா சரிப்பா, எக்ஸ்ட்ரா காசு வாங்கிக்கப்பா நீ.
ஆ.